Hi, welcome back to my channel. நேற்று வந்து பட்டுப்பாவாடை 8 அல்லது 9 வயசு இருக்கும் அவங்களுக்கு வந்து நம்ம ரீசெண்டாக கவுன் பண்ணியிருந்தோம்ல, green colour gown, blue colour gown, அதில் ப்ளூ கலர் பண்ணோம் இல்லையா, அந்த மேடம்க்கு தான் இது. அவங்களுக்கு வந்து அவங்க அம்மாவோட சேரீயில் பட்டுப்பாவாடை சட்டை, நார்மல் சட்டைக்கு இதை நான் கட் பண்ணியிருந்தேன். நான் அதை கட்டிங் வீடியோ எடுத்திருக்கேன். அதை அப்லோட் பண்ணிட்டு தான் இது ஸ்டிச்சிங் வீடியோ அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணுவேன். நார்மல் பட்டுப்பாவாடை சட்டைக்கு அதை கட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து கொடுக்கும்போது இங்கே ஃப்ரில் வரும்ல இடுப்புக்கு கீழே, அந்த மாதிரி கேட்டிருந்தாங்க சட்டையில். நான் நார்மல் பட்டுப்பாவாடை சட்டை கட் பண்ணிவிட்டு திரும்ப ஃபோன் பண்ணி கேட்டேன், பிரில் வைக்கணுமா மேம் அப்படின்னு. அவங்க வந்து தாவணி போடுற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், தாவணி போடுற மாதிரி இருந்தால் பிரில் வச்சா தூக்கிட்டு நிற்கும், அதுக்கு மேலே தாவணி போட்டால் நல்லா இருக்குமான்னு கேட்டேன். இல்லை அப்படி தான் வேணும்னு கேட்டுட்டாங்க. அதனால் அந்த பிரில் வைக்கிறதுக்கு வந்து நேற்று நான் கட் பண்ணலை, நார்மல் பட்டுப்பாவாடை சட்டைக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு பிரில் வைக்கணும். அதுக்கு கட் பண்ணி வச்சுட்டு அதில் வந்து இவன் பிரில் வைக்கணும்னா எப்படி கட் பண்ணணும், எப்படி இதை கட் பண்ணி எடுக்கணும், அப்புறம் வந்து ஃபுல்லாக ஸ்டிச்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். 8 வயசு அல்லது 9 வயசு தான் இருக்கும் இந்த மேடம்க்கு. நம்ம வந்து வாங்க அந்த பிரில் வைக்கிறது கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்க போகலாம். நார்மல் பட்டுப்பாவாடை சட்டைக்கு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நான் இதுலேருந்து பிரில் வைக்கிற போகிறேன். அதுக்காக இதை வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து பிரிலுக்கு வைக்கிறதுக்கு எப்படி அளக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு கவுனுக்கு அளவு வச்சு எடுத்த அளவு வச்சு தான் நான் இப்போ கட் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இது ப்ளீட்ஸ் வந்து நம்ம தனியாக வச்சு தான் நம்ம அட்டாச் பண்ணணும். டோட்டல் சட்டை ஹைட் வந்து 15 வைக்க போகிறேன். அப்போ வந்து ஒரு 10 வரைக்கும் வந்து ப்ளைனாக வந்து 5 இன்ச்சு வந்து ப்ளீட்ஸ் வைக்க மாதிரி நான் பண்ண போகிறேன். இப்போ இதுதான் 10 இன்ச்சு. இங்கே தையல் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, கீழே உள்ள ப்ளீட்ஸ் இதையும் அதுக்கு தையலுக்கு ஒரு கோடு மாதிரி போட்டுக்கலாம். எதுக்குன்னா இது வந்து இருக்க வேண்டிய அளவு. இது வந்து தையலுக்கு அப்புறம் நம்ம இதை கரெக்டாக 10.5 இன்ச்சில் நம்ம இப்போ கட் பண்ண போகிறோம். என்னோடய சிசரை காணும், எங்கே போச்சுன்னே தெரில. அவங்க எல்லோரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். இதுக்கு கீழே தான் ப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஸோ பேக்கையும் வந்து நம்ம இதே அளவுக்கு 10.5 இன்ச்சு அளவு எடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 10.5 இன்ச்சில் நான் வந்து புள்ளி வச்சுருக்கேன். 10.5 இன்ச்சில் கோடு போட்டு, ஆனால் வந்து 1/2 இன்ச்சு தையலுக்கு, அதனால் 10.5 இன்ச்சு அளவு எடுத்து இது பண்ணிக்கலாம்.
இப்போ இது பேக் சைடு. இப்போ இந்த துணி என்ன செய்ய போகிறேன்னா, இதை ப்ளீட்ஸ் வச்சு பேக் சைடு இந்த சைடுக்கும், இதை ப்ளீட்ஸ் வச்சு இந்த இதுக்கும் கொண்டு வந்துடுவேன். ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் ப்ளீட்ஸ் வச்சு, ப்ளீட்ஸ்க்கு வந்து நான் இப்போ கட் பண்ண போகிறேன். அந்த ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு எத்தனை இன்ச்சு நீளம் நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படின்னு கேட்டால் என்கிட்ட அதுக்கு பதில் இல்லை. ஏன்னா நான் எவ்வளோ துணி நீளம் இருக்கோ மிச்ச துணி அதை வச்சு தான் நான் வந்து ப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். இவ்வளோ இன்ச்சு தான் வேணும், அவ்வளோ இன்ச்சு தான் வேணுங்கிற எந்த இதுவுமே கிடையாது. இருக்கிற துணியை வந்து நான் அப்படியே ப்ளீட்ஸ் வைப்பேன். வந்து நான் வந்து பார்டர் கொடுக்கல, ஏன்னா ஒரு நீட்டாக இருக்கணும். பார்டர் கொடுத்தா கொச்ச கொச்சோன்னு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் இல்லையா. அதில் அவங்களுக்கு மொத்தம் சட்டை லென்த் வந்து 15க்கு இருக்கணும். இதில் 10.5 வச்சுருக்கேன். தையல் போக 10 இருக்கும். இதில் 5 இன்ச்சு வரணும் ப்ரில்லு. அப்போ வந்து தையலுக்கு மேலே ஹாஃப் இன்ச்சு கீழே மடித்து அடிப்பேன். ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு, அப்போனா 6.5 இன்ச்சு இருக்கிற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். 6.5 இன்ச்சு இருந்து தையல் போக மடிச்சடிச்சு போக 5 இன்ச்சு இருக்கிற மாதிரி வைக்க போகிறேன். அப்போ வந்து 6.5 இன்ச்சு வந்து நான் நீளம் வச்சுருக்கேன். அகலம் வந்து ஃப்ளீட்ஸ்க்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ துணி நம்மக்கிட்ட இருக்கோ அதை பொறுத்து நான் வச்சுருவேன். இப்போ வந்து இதுதான் வந்து இப்படி உங்களுக்கு அப்படி சப்போஸ் தெரியலனா இப்படி எப்படி நீங்கள் ப்ளீட்ஸ் வைப்பீங்களோ அப்படி இப்படி வச்சு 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 பாருங்கள். ஊசி இருந்தால் ஊசி குத்தி வச்சு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த ப்ளீட்ஸ் வச்சா போதும், தாராளமாக போதும். இந்த அளவுக்கு போதும். நம்ம இவ்வளோ தான், இதுக்கு மேலே ப்ளீட்ஸ் வச்சா நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவு தாராளமாக போதும். இந்த அளவை தான் வந்து நான் ப்ளீட்ஸ்க்கு வைக்க போகிறேன். என்னோடய கத்திரி நல்லா வெட்டும். இதை தான் ப்ளீட்ஸ் வைக்க போகிறேன். இப்போ வந்து வாங்க நம்ம தைக்கிறதுக்கு போகலாம். இப்போ வந்து நகலாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த துணி ஷோல் கழுத்தடிக்க போகிறோம். நகலாமல் இருக்கிறதுக்கு வந்து நான் வந்து ஊசி குத்தி வச்சுருக்கேன். இப்போ கழுத்து அடிச்சுக்கலாம்.
கழுத்தை அடிச்சிட்டேன். இப்போ நான் என்ன சொல்ல, என் சிஸ்ஸரை காணும், அதான் சொல்லுவேன், வேறு என்ன சொல்ல. கழுத்தை அடிச்சிட்டேன். இப்போ நம்ம அந்த கழுத்தை துணியை வெட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த ஸ்நாச் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அமுக்கடி போட்டுக்கலாம். அமுக்கடி போட்டேன். இப்போ கழுத்து தையல் போட்டுக்கலாம். தெரியுது தானே நல்லா? இப்போ கழுத்து தையல் போட்டுக்கிட்டாங்க பாருங்கள். அந்த வளைவு கரெக்டாக வந்திருக்கு, கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நம்ம சுற்றி தையல் போட்டுக்கலாம். எந்த துணி தைக்கிறதா இருந்தாலும் இப்படி இழுத்து இழுத்து விட்டு தைங்க. சுற்றி வெட்டி விட்டுக்கலாம். என் சிஸ்ஸர் இல்லாமல் ஒன்றும் ஓடாது எனக்கு.
இந்த ஓரம் வந்து நான் மடிச்சு விட்றேன், ஏன்னா ஓவர்லாக் பண்ண மாதிரி இருக்கட்டும், பாப்பாவுக்கு உள்ளே குத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. அவங்களுக்கு வந்து பாடி சுற்றளவு மொத்தம் 28, இப்போ 15 இருக்கணும். 15 போக எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு, 1 1.5, 1 இன்ச்சு 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தான் துணி இருக்குது. இப்போ வந்து முன் பக்கத்துக்கு முடிச்சிட்டோம். இப்போ டாட்டு பிடிச்சிக்கலாம். அந்த ஷோல்ட்ரு இப்படி சென்டரை கணக்கு பண்ணி டாட் பிடிச்சிக்கலாம். பாருங்க, இந்த சைடும் டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ டாட் வந்து பிடிச்சிட்டேன். பிடிச்சிக்கிட்டேன். இப்போ வந்து ஃப்ளீட்ஸ் இதுக்கு வச்சுக்கலாம். இந்த இவ்வளோ பெரிய துணியை ஃப்ளீட்ஸ் வச்சு நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வரணும் ஃப்ளீட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம அடியில் மடிச்சு அடிச்சுக்கலாம். இப்படி தான் வரும். இப்போ நம்ம அடியில் மடிச்சு அடிச்சுக்கலாம். ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு மடிச்சு அடிக்க முடியாது. இப்போ வந்து நம்ம இதில் குத்தக்கூடாது, நம்ம மடிச்சு அடித்தோம். அப்போது நம்ம இதுலேயும் மடிச்சு அடிச்சுக்கலாம். உள்ளே வந்து ஓவர்லாக்கு பண்ண மாதிரி இது உள்ளே தான் போகும். இருந்தாலும் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கணும், பாப்பாவுக்கு கச கச இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. இப்போ நம்ம ப்ளீட்ஸ் வச்சு கொண்டு வந்துக்கலாம். இது எவ்வளோ இருக்குது இந்த இது பார்த்துக்கோங்க, 16 இருக்குது. மொத்தம் இந்த அளவு வந்து 16 இருக்குது இன்ச்சு. அப்போ நம்ம இந்த ப்ளீட்ஸ் வச்சு இதையும் 16 இன்ச்சுக்கு கொண்டு வரணும். இது ஃப்ளீட்ஸ் வச்சுட்டு தான் லைனிங் வைக்கணும்.
கரெக்டாக கொண்டு வந்திருக்கேன் ப்ளீட்ஸ் வச்சு. லைனிங் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது, அதை நான் இப்போ வெட்டிக்கிட்டு இருக்க போகிறதில்ல. இப்போ வந்து நான் அந்த ப்ளீட் வச்சேன் இல்லையா, அதுக்கு வந்து நான் லைனிங் அட்டாச் பண்ணிக்கிறேன். லைனிங்கில் வந்து ப்ளீட் வேண்டாம், தேவையில்லை. பாவாடைக்கு தான் லைனிங்கில் வந்து ப்ளீட்ஸ் வைக்கணும். இப்போ நான் வந்து அந்த லைனிங் அந்த ஹைட்டு கரெக்டாக இருக்குது, சும்மாவே வச்சு நான் அட்டாச் பண்ணிக்கிறேன். இதையும் வந்து நீளம் இருக்கா, இதையும் நம்ம இந்த எண்டையும் வந்து மடித்து அடிச்சிக்கலாம். அதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணும்போது இதையும் ஃபினிஷிங் பண்ணிடுவோம். நான் வந்து சட்டைக்கு ப்ளீட்டுக்கு அந்த இதுக்கு வந்து காட்ட லைனிங்க்கு வந்து ப்ளீட்ஸ் வைக்க போகிறதில்ல, சும்மா இப்போ விட்டு தான் ஜாயின் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் லைனிங் கொடுத்துட்டேன். இப்போ வந்து நான் இதை சட்டையோட ஜாயின் பண்ணிக்கிறேன், முன்பக்கத்தோட. சரிங்களா, ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம இது ப்ளீட்டுக்கு வந்து அமுக்கடி போடணும். இங்கே பாருங்கள், நான் அமுக்கடி கொடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து சப்போஸ் இந்த மாதிரி இது வந்து ப்ளீட்ஸ் வந்து தூக்கிட்டு நிற்கி அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அயன் பண்ணாமையே நம்மளுக்கு நீட்டாக தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இதை எடுங்க, இதான் மெயின். அமுக்கடி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம சுற்றி தையல் போட்டுக்கலாம். அந்த துணி விட்டுருக்கேன்னா இதில் வந்து நான் வந்து இது கொக்கி வைக்க போகிறேன். கொக்கி வைக்கிறதுக்காக தைச்சிட்டேன் பாருங்கள். இதில் தான் கொக்கி வைக்கணும். இப்போ வந்து இதுக்கு பிரில் வைக்கணும். அது பிரில் வைக்கிற முன்னாடி ரெண்டு சைடும் மடிச்சு அடிச்சிக்கலாம். அப்புறம் கீழே மடிச்சு அடிச்சிக்கலாம். முன் பக்கத்துக்கு எப்படி மடிச்சு அடித்தோமோ அதே மாதிரி முன்னாடி எப்படி பிரில் வைக்கிறதுக்கு கீழே மடிச்சு அடித்து ரெண்டு சைடும் மடிச்சு அடித்தோமோ அதே மாதிரி இதுலேயும் மடிச்சு அடிச்சுக்கலாம். 15 இருக்குது. டாட் பிடிச்சிக்கலாம். வீடியோ எடுக்கிறீங்களா? இப்போ வந்து இதில் ப்ளீட்ஸ் வச்சு நம்ம வந்து இது எத்தனை இருக்குது பாரு. இப்போ பாருங்கள், இப்போ 7.75 இருக்குது. இதை ப்ளீட்ஸ் வச்சு நம்ம 7.75 கொண்டு வரணும். ப்ளீட்ஸ் வச்சது கரெக்டாக இருக்குது. இப்போ லைனிங் அட்டாச் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஃபஸ்ட்டு வெட்டி வச்ச சட்டையிலேருந்து எடுத்தேன் இல்லையா, அதே லைனிங் தான். இதை வந்து நம்ம ரெண்டு சைடும் மடித்து அடிச்சுக்கலாம். ஒரு சைடு இப்போ மடித்து அடிச்சுக்கிறேன். ஸ்டாப் பண்ணுங்க. அட்டாச். நம்ம வந்து இதை அட்டாச் பண்ணிக்கலாம் ப்ளீட்ஸை. கடவுள் செயலில் நம்மளுக்கு இன்றைக்கி எதுவுமே முன்ன பின்ன வரல, எல்லாம் கரெக்டாக வந்துட்டு. முன்ன பின்ன வந்து கடந்து எரிச்சலாக இருக்கும். நம்ம அவசரமாக தைக்கும்போது கரெக்டாக வந்தால் தான் நம்மளுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு சைடுக்கு தைச்சிட்டோம். இன்னொரு ப்ளீட்ஸ் வைக்கிறதுக்கு நான் மடித்து எடுத்துக்கிறேன். திருப்பிக்கலாம், கழுத்தடிச்சு திருப்பிக்கலாம்.
கழுத்து அடிச்சுக்கலாம். இது வந்து நம்ம வி வைக்க போகிறோம், அதனால் இந்த துணி தேவையில்லை. டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு கொக்கி வைக்கிறதுக்கு இந்த வி வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம வி வைக்க போகிறேன். அதுக்கு உள்ளே வச்சு அதுக்கு தான் நாங்களும் காலி பண்ணணும்னு சொல்லி வாங்கிடுவோம். இந்த அடியிலேருந்து கொண்டு வந்து இப்போ வந்து நான் வந்து வி வைக்க போகிறேன். ஒரு 3 ஊக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். மார்க் எதுவும் நான் அன்றைக்கி போடலை. வச்சுருக்கேன். 3 கொக்கி வைக்கிறதுக்கு வி வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் அதே மாதிரி மடிச்சு விட்டுக்கலாம், மடிச்சு அடிச்சுக்கலாம். அதுக்காண்டி 7.75 கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லை. எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டாக வைக்கிறது தான். கீழே வந்து இப்போ இங்கே பக்கம் வச்சுருக்கேன்னா என்ன பக்கம் இப்போ ஆப்போசிட் சைடாக பஃப் வைக்க போகிறேன்.
பஃப் ஹேண்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சு பஃப் எடுத்து கொஞ்சோண்டு துணி எடுத்து வச்சுருக்கேன். மேலே ஒரு என்ன பக்கம் வச்சுருந்தா கீழே ஆப்போசிட் சைடில் பஃப் வைக்கணும். ஒரே சைடு பக்கம் வைக்காமல் ஆப்போசிட் சைடு பஃப் வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் லைனிங் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, கரெக்டாக அளவு, அதை தூக்கி மேலே வச்சு சுற்றி தையல் போட்டுக்கலாம்.
சுற்றி தையல் போட்டாச்சு. பஃப் ஹேண்ட் எப்போதுமே இப்படி வச்சுட்டு நான் அடியில் ஒரு பெல்ட் மாதிரி, பெல்ட்டுனா கொஞ்சோண்டு துணி பார்டரில் எடுத்து, பார்டரில் இது வந்து ப்ளைன் க்ரீன் கலரில் நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து வீடியோவில் எடுக்கலை, மறந்துட்டேன். அதை வந்து கையோட எண்டு இருக்கு இல்லையா, அதில் வச்சு மடித்து அடிச்சிருவேன். நம்ம ப்ளவுஸ்க்கெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அடியில் வச்சு மடிச்சு அடித்தா அது ஒரு பெல்ட் மாதிரி நல்லாயிருக்கும். அப்போ தான் ஹேங்கிங் பீடு வைக்க முடியும், லுக்கும் அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை வந்து வீடியோவில் கவர் பண்ணலை. இப்போ ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பஃப் அண்ட் ஃபினிஷிங் வந்து ஃபோனில் வீடியோ ஃபுல்லாகிட்டு அப்படிங்கிறதுனால இடம் இல்லாதனால எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஷோல்டருக்கு நல்லா 2 தையல் போட்டுக்கோங்க, 2 டைம் அடிச்சுக்கோங்க, அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ கையை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே கை சென்டர்லேருந்து தான் ஜாயின் பண்ணுவேன். ஒரு சில பேர் ஸ்டார்டிங்லேருந்து ஓரத்துலேருந்து அடிப்பாங்க. நான் சென்டர்லேருந்து தான் எப்போதுமே தைப்பேன். கை ஜாயின் பண்ணும்போது கையை மட்டும் நீங்கள் இழுத்து பிடிக்கணும். கீழே அடியில் துணி இருக்கு இல்லையா, அதை இழுத்து பிடிக்கவே கூடாது. அப்படி கீழே உள்ள துணியை நீங்கள் இழுத்து பிடிச்சிங்கன்னா அது பெருசாக வந்துக்கிட்டே இருக்கும் இழுக்க இழுக்க. இந்த துணி கை துணியை மட்டும்தான் நீங்கள் இழுத்து டைட்டாக பிடிச்சி தையல் போடணும். அப்போ தான் கரெக்டாக வரும். இது வந்து கரெக்ட் அளவு வந்துருந்துச்சு, கொஞ்சம் கூட முன்ன பின்ன இல்லாமல். இப்போது சைடு அடிச்சுக்கலாம். கையெல்லாம் அட்டாச் பண்ணியாச்சு. கையில் அந்த பெல்ட் மாதிரி வச்சுருக்கேன் இல்லையா, ப்ளைன் க்ரீன் கலர் துணியை வச்சு வச்சுருக்கேன். இப்போ சைடு அடிச்சுக்கலாம். இந்த கீழே ப்ளீட்ஸ் வச்சதுனால கீழே வரைக்கும் நம்ம சைடு அடிக்க போகிறதில்ல. இந்த பாருங்கள், இதோடு கொண்டு முடிச்சிருக்கேன் தையலை. அவங்களுக்கு 2 தையல் போட்டிருக்கேன். உள்ளே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், துணி எங்கேயுமே வந்து குத்தாது. அந்த அளவுக்கு நம்ம ஓவர்லாக் மாதிரி மடித்து அடிச்சிருக்கோம். கை அவங்களோட அளவு இருக்குல்ல, உடம்பளவு கையளவு, அது கரெக்டாக நான் தைச்சிட்டேன், தையல் போட்டேன். பாவாடை வீடியோ இதிலே போடலான்னு பார்த்தா நான் இதுவே அதிகமாகிட்டு 22 நிமிஷத்துக்கு மேலே வந்துட்டு, அதனால் பாவாடையை வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். சட்டை எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதிலே வந்து பாவாடை வீடியோ வந்து என்னால் அட்டாச் பண்ண முடியாது, ரொம்ப லாங் வீடியோவாக போகுது. ஷார்ட்டாக போடலான்னா உங்களுக்கு புரியாமல் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் லாங்காக எடுத்திருக்கேன். இதை பார்த்துட்டு அப்படியே பாவாடை வீடியோவும் பார்த்துருங்க.
ஹாய், மணி 10 போது. காலையில் மிஷினில் உட்காந்து வெட்டதுக்கு தைக்கிறதுக்குன்னு ஸ்டார்ட் பண்ணது இப்போ தான் முடிச்சிருக்கேன். இன்றைக்கி மட்டும் நிறைய தைச்சிருக்கோம். அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்திருக்கேன். இந்த பட்டுப்பாவாடை வீடியோ வந்து கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு தான் ஸ்டிச்சிங் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அங்கே பாருங்கள், பட்டுப்பாவாடை சட்டை ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். பஃப் ஹேண்ட் வச்சு பேக்கில் ரோப் வச்சுருக்கேன். இந்த ப்ளீட்ஸ் இது மாதிரி அவங்க கேட்டாங்க, வச்சுருக்கேன். ரோப் வந்து சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இதுக்கு இன்னும் ஹூக்கு வைக்கணும், பேக்கில் ஒரு ஹூக் வைக்கணும், இந்த ஹேங்கிங் இதுக்கு ஹேங்கிங் பீடு வைக்கணும். ரெட் கலர் பட்டு பாவாடையும் பிரின்சஸ் கட் ஓப்பனும் பேக் ஓப்பனும் தைச்சோமா அவங்களோட தங்கச்சிக்கு பட்டு பாவாடை ப்ளஸ் அதே மாதிரி அவங்களுக்கு வச்ச மாதிரியே ரோப்பை வந்து இப்படி வச்சுருக்கேன். இதுக்கு இன்னும் ஹேங்கிங் பீடு வைக்கணும். இவங்களோட சட்டைக்கு ஹேங்கிங் பீடு கைக்கு வச்சுட்டு இதுக்கும் ஹேங்கிங் பீடு வைக்கணும். பட்டு பாவாடை ஃபுல்லாக காமிக்கட்டுமா? இடுப்பு சுற்றளவு வந்து அவங்களுக்கு வந்து நான் அளவெடுத்தது 26 இருந்துச்சு. ஆனால் இதில் வந்து மொத்தம் 30 இருக்குது, கூட 4 இன்ச்சு வச்சுருக்கேன். கரெக்டாக எக்ஸாக்ட் அளவு வைக்கக்கூடாது, பத்தாது. பாருங்கள், இது வந்து ஒரு 8 வயசு அல்லது 9 வயசு அந்த மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. பார்த்தீங்களா சட்டை பாவாடை. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரோப்புக்கு ஹேங்கிங் பீடும் வச்சுட்டு உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் காமிக்கிறேன். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா சி.